இன்றைக்கி நம்ம வந்து பச்சரிசி மாவு வச்சு சப்பாத்தி சுட போகிறோம். கடையில் தான் மாவு வாங்கி வச்சுருக்கோம். இதை நல்லா வந்து நம்ம கருக விடாமல் வறுக்கணும். வறுக்காத பச்சரிசி மாவு, வறுத்த மாவு இடியப்ப மாவு வாங்கிட்டிங்கன்னா நம்ம வறுக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே வறுப்போம். இதில் வந்து நம்ம இன்றைக்கி சப்பாத்தி சுட போகிறோம். கோதுமை மாவில் சுடுவோம் சப்பாத்தி. இப்போ நம்ம பச்சரிசி மாவில் சுட்டு பார்ப்போம். நல்லா ருசியாகவும் நல்லாயிருக்கும். நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். மாவு கருக ஆரம்பிக்குது. நம்ம வந்து மாவு பிணையிறதுக்கு சுடு தண்ணி வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் தண்ணி வச்சுருக்கோம். கல் உப்பு எடுத்து வச்சுட்டு போட்டுக்கிடுவோம். உப்பு கரையட்டும். தண்ணி நல்லா நமக்கு மள மளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம வந்து மாவு பிணைய ஆரம்பிச்சிருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம மாவு வறுத்து வச்சுருக்கோம். வறுத்துட்டும் சலிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு சலிச்சுட்டு தான் வறுத்தோம். மறுபடியும் வந்து நம்ம சலிச்சுட்டு மறுபடியும் வறுத்து சலிச்சு வச்சுருக்கோம் வறுத்துட்டு. ஏன்னா அதில் வந்து ஒன்று ரெண்டு ஏதாவது கிண்டும் போது கருப்பாக மாவு வந்து ஒட்டி பக்கு மாதிரி கிடக்கும். அதனால அதை சலிச்சு எடுத்துடணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நம்ம கிண்டி பார்த்துக்கிட்டு அப்புறமா தேவைன்னா ஊற்றிக்கலாம். நம்ம சுட வச்சுருக்கிற தண்ணி பூராமே ஊற்றணும்னு நினைக்கக்கூடாது. நமக்கு எந்த அளவு தேவைப்படுமோ அந்த அளவு ஊற்றிக்கிற வேண்டியதான். நம்ம இடியப்பத்துக்கு மாவு பிணைஞ்ச மாதிரி பிணையணும். வறுத்த மாவுங்கிறதுனால தண்ணியை நல்லா இழுக்குது. நல்லா ஆற விட்டுட்டு அப்புறம் கைட்டை பிணையணும். தண்ணி கொதிக்க கொதிக்க ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது கையை விட்டு பிணைஞ்சிடக்கூடாது, கை பொத்து போயிடும். மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ பிணைவோம். நம்ம ஊற்றின தண்ணியே கரெக்டாக வந்துருச்சு. நல்லா சப்பாத்தி மாவு பிணைஞ்ச மாதிரி பிணையணும். கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சோம்னா வந்து கையில் ஒட்டாது, இல்லைன்னா கையில் ஒட்டுது. இது வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்படி பிணையும் போது கையில் ஒட்ட மாட்டேங்குது. நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சு வச்சுக்கிறணும். கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா அப்படி பிணைஞ்சு வச்சுக்கிறணும். நம்ம வந்து சப்பாத்தி இப்போ தேய்க்க போகிறோம்.
நான் சும்மா உங்களுக்கு தேய்ச்சி காட்டணுங்கிறதுக்காக இதை வச்சு தேய்க்கிறேன். நம்ம கீழே தனியாக நல்லா வச்சு தேய்க்கணும். ஒன்று போல் வரும். அப்போத்தே நம்ம நல்லா தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுப்போம். நம்ம வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். லேசாக எண்ணெய் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தெளிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம அதை போட்டுருவோம். நம்ம அடுப்பு வந்து அதிகமாக வைக்க வேண்டாம். ஓரளவு ஒரு கொஞ்சம் குறைச்சே வைக்கணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம போட்டு இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டு பார்ப்போம். இப்படியே ரெண்டு தடவை திருப்பி போட்டு நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுப்போம். கறியிடக்கூடாது. நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி ஊற்றி கொதி தண்ணி ஊற்றி தான் மாவு பிணைஞ்சிருக்கோம். அதுலேயே பாதி வந்திருக்கும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சே தான் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம்னா நமக்கு வந்து சீக்கிரத்தில் வேகாமலே கருகிரும். நம்ம இப்போ எடுத்துருவோம். அன்றைக்கி வந்து ரொட்டி சுட்டு முடிச்சிட்டோம். இது வந்து பச்சரிசி மாவில் சப்பாத்தி நல்லா வந்து குழைவா வருது. சப்பாத்தி எனக்காகவே தான் சப்பாத்தி மாதிரியே தான் இருக்கும். இதை கொஞ்சம் பெருசாக செஞ்சுட்டேன். இதுக்கு வந்து கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். ரொட்டிக்கு இந்த மாதிரி கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா சுருக்குன்னு போயிடும். அது வந்து கார சட்னி வத்தல்லாம் நிறையா வச்சு அரைச்சிருக்கோம். பச்சரிசி வந்து அதில் அரைச்சி சுடுவாங்க. நம்ம அது மாவு வாங்கி வறுத்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு சுட்டுருக்கோம். சப்பாத்தி மாதிரியே இருக்குது. நம்ம முருகை வேணால் முருகை சுட்டுக்கலாம். நைஸாக இருக்கணும், நைஸாக சுட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா பிணைய பிடிக்கி இப்போ கசக்கி பிணைஞ்ச கூட வருது. இங்கே மறுபடியும் நிமிந்துருது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம டெய்லி இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அரிசியில் பச்சரிசி மாவில் நம்ம அழகாக செஞ்சு சாப்பிட்லாம் சப்பாத்தி. ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.